ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து மற்றவங்கள ஏற்றுக்கிறதுக்காகவும் இல்லை அவங்களுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்காகவும் நம்ம மற்றவங்கள வந்து ஒரு சில இதில் வந்து சரியாக வந்து இது பண்ணுறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து மற்றவங்கள நம்மளுக்கு சரியான இதில் வந்து ஏற்றுக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கிறது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்கள ஒரு சில விஷயங்களை வந்து சார்ந்தோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சேர்ந்து இது பண்ணுறதுக்காகவோ எந்த ஒரு டைமும் நம்ம இது பண்ண போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் அவங்களே வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. போக போக நம்ம எல்லா விஷயங்களுக்கும் அவங்கள வந்து சார்ந்தே ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்க போகிறதுக்கான காரணங்கிறது கிடையாது. நம்ம வந்து அவங்களுக்காக வந்து எல்லாமே வந்து ஈஸியாக செஞ்சிடறோம் அப்படிங்கிறத தாண்டி அதை எதுக்காக வந்து நம்ம செய்யணும், அதை எதுக்கு அவங்களுக்காக நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். நான் வந்து உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணுறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்குவத்தை கொண்டு வர்றதுக்காக அவங்கவுங்களுக்கு வந்து நம்ம முடிவுகளை வந்து ஈஸியாக வந்து இது பண்ணுறோம். அந்த முடிவுகள் வந்து சரியாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம நினைக்கிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில இதை வந்து பார்த்துக்கிறது பண்ணிக்கிறதெல்லாம் வந்து இது பண்ணுது அப்படின்னோடனே, அப்போ தான் நான் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்களுக்கு நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, முடிவு எடுத்துக்காமல் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு சொல்லி வந்து புரிய வைக்க முடியாது.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதாக வந்து நம்ம இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து தகுந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து எல்லாருக்காகவும் வந்து நம்ம வந்து பக்குவப்பட்டு பண்ணி செஞ்சு நம்மளுக்காக வந்து அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் வந்து இருந்தோன்னா அதெல்லாம் தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் ஒரு விஷயமா நினைக்காதீங்க, போக போக நம்மளுக்கு என்ன வந்து பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் முடிவெடுத்துக்கிறேன், அந்த முடிவுகளை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, என்ன வேணாலும் என்ன முடிவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்ல அப்படின்னோடனே, யோசிக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து நம்ம எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்காக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கொடுக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுல்ல. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு யாரையும் வந்து நம்ம சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுல்ல அப்படின்னோடனே, சில விஷயத்த வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தன்மைங்கிறது உங்களுக்கு போக போக உங்களுக்கு தெரியும். அந்த போக போக தெரிகிற விஷயங்களை நீங்களே வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான். அதெல்லாம் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு என்னால் வந்து எதையுமே வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சொல்கிற விஷயங்களை தான் சொல்லலாம். சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம சொல்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறோன்னே, சரி சரி ஓகே ஓகே, அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கங்க.